Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரொம்ப ஒரு அருமையான டிஃபன் சாம்பார் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது தோசையாக இருக்கட்டும், இட்லியாக இருக்கட்டும், நல்லா சொத சொத ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கணுங்க. டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் இந்த டிஃபன் சாம்பார் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. அருமையான டிஃபன் சாம்பார் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. அன்சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. சேனல் ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, தேவிஸ் கிச்சனு. அதில் breakfast, lunch combo, dinner recipe, lunch box கொடுத்து விட்ற மாதிரிலாம் போட்டுட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி டிஃபன் சாம்பார் செய்கிறது டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, அந்த மாதிரி சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குக்கர் சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 மிளகாய் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக சூடு தக்காளி சூடு ஏறுனா போதும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்து ப்ரெஷரும் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரு எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நம்ம தக்காளியெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஒரு 10 ஜீரகம், ஒரு 10 வெந்தயம். இப்போ கடுகு ஜீரகம் பொரிஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லாவே வெடிச்சிருச்சு. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூட 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டு இப்போ நம்ம அரைச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்சி கலந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அந்த தக்காளி வேக வச்சு பார்த்தீங்களா, அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க, வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கழுவிட்டு இந்த அளவுக்கு போதும். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு. இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா 2 நிமிஷம் நல்லாவே கொதிச்சிருச்சுங்க. இந்த டயத்தில் உப்பு உரப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் அப்படியே நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா நமக்கு இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையாக இன்றைக்கி நம்ம தக்காளி டிஃபன் சாம்பார் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். நிறைய சாம்பார் ரெசிபிலாம் போட்டிருக்கேன். டிஃபன் சாம்பார், சாம்பார் நிறையா ரெசிபி போட்டிருக்கேன், பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அருமையான தக்காளி சாம்பார் இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக டக்குன்னு செய்கிற மாதிரி தான் இன்றைக்கி பார்த்துருக்கோங்க. நல்லா சொத சொதன்னு இட்லி கூட தோசை கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான டிஃபன் சாம்பார் தான் நம்ம பார்த்துருக்கோங்க. தக்காளி சாம்பார் ரொம்ப அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோலாம் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க, ரெசிபிலாம் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள்.